எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா EPFOல புதுசாக யார் உறுப்பினராக ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து சம் அமௌண்ட் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் 15,000 கொடுக்குறாங்க. இதை வந்து 4 தவணையாவோ இல்லை 3 தவணையாவோ இல்லை 5 தவணையாவோ வந்து PF அக்கௌண்ட்டில் வர வைக்கிறாங்க. லாஸ்ட் ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா 3,000 ரூபாய் வந்து வர வச்சுருக்காங்க. ஜூலை மாதத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 13 லட்சம் புதிய உறுப்பினர்கள் வந்து EPFOல ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு 3,000 வந்து பார்த்தீங்கன்னா PF அக்கௌண்ட்டில் வர வச்சுருக்காங்க. இதற்கான தகுதியும் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வந்து 1 லேக்குள்ளே இருந்தால் இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். 15,000 ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிடைக்கும் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு. இந்த அமௌண்ட் டேரெக்டாக வந்து பேங்க் அக்கௌண்ட்லாம் போகாது, உங்களுடைய PF அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தான் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். EPFOல சில மாற்றங்களை பார்த்தீங்கன்னா அப்பப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. பேன் 2.0 வந்து கொண்டு வந்திருக்காங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை ஃபாலோ பண்ணி EPFO பார்த்தீங்கன்னா 3.0 திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்த ரெடியாக இருக்காங்க. ஒன்ஸ் அந்த திட்டம் வந்துருச்சுன்னா PF பணம்லாம் ஈஸியாக ATM மூலமாக நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்காக ATM card ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அந்த ATM கார்டை வந்து PF உறுப்பினர்களுக்கு இஷ்யூ பண்ண போகிறாங்க, கொடுக்க போகிறாங்க. இதை வந்து ATM card மாதிரி தான் செயல்பட சொல்கிறாங்க. ATMல வந்து நீங்கள் எப்படி ATM கார்டை இன்சர்ட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் தேவையோ பணம் எடுக்கிறீங்க, அதே மாதிரி தான் இப்போ PFலேயும் கொண்டு வர போகிறாங்க. PFல நீங்கள் ATM card use பண்ணி ஈஸியாக பணம் எடுத்துக்கலாம் உங்கள் PF அக்கௌண்ட்டில் இருந்து. அதுக்கப்புறம் இப்போ ஊழியருக்கான பங்களிப்பு ஒரு விஷயம் இருக்குது, கண்ட்ரிபியூஷன், அது வந்து 12% இருக்குது. அதுக்கப்புறம் எம்ப்ளாயி தரப்புலையும் ஒரு சம் அமௌண்ட் கண்ட்ரிபியூஷன் பண்ணோம், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த ஊழியருக்கான பங்களிப்பை வந்து அந்த வரம்பை வந்து நீக்க போகிறாங்க. அதாவது இனிமேல் ஊழியர்கள் நினச்சா எவ்வளோ வேண்டும்னாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.